தொலைந்து போகும் சிறுவர்கள் பட்டியல் நீண்டு கொண்டு சென்றாலும் சிறுவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விடுகிறார்கள். ஆனால் இந்த தொலைதலுக்கான காரணம் மிக மிக வித்தியாசமாக இருக்கிறது. அப்படித்தான் அமைகிறது இந்த உண்மை சம்பவமும். சென்னையில் 100 நாட்கள் கழித்து காணாமல் போன ஹரிணி கிடைத்துவிட்ட சந்தோஷத்தில் இருக்கிறார்கள் காளியம்மாள் வெங்கடேஷ் தம்பதியினர். 100 நாட்கள் குழந்தையை வளர்த்து வந்த சங்கீதா தான் குழந்தையை நன்றாக வளர்த்து வந்ததாக கண்ணீருடன் கூறுகிறார். யார் இந்த சங்கீதா? எதற்கு இவர் 100 நாள் இவர்களது குழந்தையை வளர்க்க வேண்டும்? இந்த கேள்விகள் உங்களுக்கு எழலாம். காஞ்சிபுரம் சிறுமி ஹரிணி கடத்தப்பட்ட விவகாரம் பற்றி தமிழகத்தில் பலருக்கும் தெரியும். அவள் பற்றிய செய்தியை அறிவதற்காகவே செய்தித்தாள்களை புரட்டி கொண்டிருந்தது ஒரு கூட்டம். 115 நாட்களுக்கு பிறகு காஞ்சிபுரத்தில் காணாமல் போன சிறுமி ஹரிணி கிடைத்திருக்கிறாள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகே உள்ள மானபதி பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் காளியம்மாள் என்னும் நாடோடி இனத்தை சேர்ந்தவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு 2 வயதுடைய ஹரிணி என்ற பெண் குழந்தை உள்ளது. 3 சக்கர வாகனத்தில் ஊரூராகச் சென்று பொம்மைகள், வளையல்கள் உள்ளிட்ட பொருட்களை விற்று பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு அணைக்கட்டு பகுதிக்கு வந்தபோது இவர்களுடைய வாகனத்தின் முன் விளக்கு பழுதடைந்திருக்கிறது. எனவே உதவி காவல் ஆய்வாளர் ஒருவரின் வீட்டு முன்பு படுத்து உறங்கியிருக்கிறார்கள். இரவு 11 மணிக்கு கொசுவலை விரித்து ஹரணியை தூங்க வைத்திருக்கிறார்கள். சில நிமிடம் கழித்து பார்த்தபோது ஹரிணி அங்கே இல்லை. ஹரிணி காணாமல் போனதாக அணைக்கட்டு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காவல் நிலைய வாசலில் ஹரணியின் பெற்றோர் கண்ணீர் மல்க காத்திருந்தனர். இந்த நிலையில் ஹரணியின் பெற்றோருக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேர்ந்தது. ஹரணியை கண்டுபிடிப்பவர்களுக்கு 1 லட்சம் பரிசு என்று ஒரு அறிவித்தலை வெளியிட்டனர் இணைந்த கைகள் அமைப்பினர். அது மட்டுமின்றி ஹரணியை தேடி கண்டுபிடிப்பதிலும் முனைப்பு காட்டினர். இதே நேரத்தில் கோவையில் ராஜம் என்ற பெயரில் 3 பேருந்துகளை இயக்கும் டிரான்ஸ்போர்ட் முதலாளி அருண் என்பவர் ஹரணியை கண்டுபிடித்து தருபவர்கள் எங்கள் பேருந்துகளில் 5 வருடங்கள் இலவசமாக பயணிக்கலாம் என்று ஒரு அதிரடியான அறிவிப்பையும் அறிவித்திருந்தார். இப்படி பலரும் ஹரணியை கண்டுபிடிக்க தங்களாலான அனைத்து முயற்சிகளையும் முன்னெடுத்து சென்றனர். ஹரணி காணாமல் மனமுடைந்து போன பெற்றோர் காவல் நிலையம் முன்பே விஷம் அருந்தி உயிரை மாய்த்துக் கொள்வோம் என்றும் கண்ணீர் விட்டனர். ஹரணி பற்றி அறிந்த லதா ரஜினிகாந்த் ஹரணியின் தந்தையான வெங்கடேசனை தொலைபேசியில் அழைத்து பேசி தைரியப்படுத்தினார். தான் நடத்தி வரும் குழந்தைகள் அமைப்பு மூலம் 2 மாதங்களாக ஹரணியை தேடி வருவதாகவும் ஹரணியை மீட்பது சம்பந்தமாக கமிஷனர்களிடம் பேசி நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் மேலும் தைரியத்தை வழங்கினார்.
இந்நிலையில்தான் சிறுமி ஹரிணி திருப்போரூரில் இருந்து மீட்கப்பட்டுள்ளார். ஹரிணி அவளது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டாள். ஆனந்த கண்ணீர் வடித்த குழந்தையின் தந்தை வெங்கடேசன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இந்த 115 நாட்கள் ஹரிணி எங்கிருந்தாள் என்பதும் ஒரு சோகமான தாய்மையின் கதைதான். திருமணமாகி சங்கீதாவுக்கு குழந்தை பிறக்கவில்லையாம். சோதனையில் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு என்றும் சொல்லியாகிவிட்டதாம். இதனால் குழந்தையை தத்தெடுக்க முடிவு செய்தாராம். இந்த நிலையில குடும்ப நண்பர்களான பிரகாஷ், பிரவீன் பாண்டி சங்கீதாவுக்கு ஒரு குழந்தையை ஏற்பாடு செய்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஒரு ஐடியாவையும் கொடுத்திருக்கிறார்கள். குழந்தை வளர்க்க முடியாமல் நரிக்குறவர்கள் கஷ்டப்படுவாங்க, அவங்க குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கலாம் என்பதுதான் அந்த ஐடியா. கொஞ்சம் பணம் கொடுத்தா அவங்க குழந்தையை கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஹரிணியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நானும் அவங்களுக்கு 50,000 பணம் கொடுத்தேன். ஹரிணி வீட்டுக்கு வந்த நாள் முதல் என்னை அம்மா என்று பாசமாக அழைத்தாள். அவளை எனது சொந்த மகள் போல பார்த்து கொண்டேன். காது குத்தி கொலுசு எல்லாம் போட்டுவிட்டேன். என்னுடன் நன்றாக விளையாடுவாள். கொஞ்ச நேரம் கூட என்னை பிரிந்து இருக்க மாட்டாள் ஹரிணி. 2 மாதத்திற்கு பிறகுதான் இவள் கடத்தப்பட்டு வந்த குழந்தை என்பது எனக்கு தெரிய வந்தது என்று கண்ணீர் மல்க கூறுகிறார் ஹரிணியை வளர்த்த சங்கீதா. குழந்தை இல்லையெனில் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்க நினைப்பது மிகவுமே வரவேற்கத்தக்கது. ஆனால் அதற்காக சில சட்டபூர்வமான நடவடிக்கைகள் இன்றும் அமுலில் இருக்கிறது. அதற்கேற்ற வகையில் ஒரு குழந்தையை சட்டபூர்வமான ரீதியில் தத்தெடுத்துக் கொண்டால் அது வருங்காலத்தில் பிரச்சனை தராது. ஆசை ஆசையாய் 50,000 ரூபாய் கொடுத்து ஒரு குழந்தையை வாங்கி 115 நாள் ஒரு தாய் பாசம் காட்டி வளர்த்திருக்கிறாள். இப்பொழுது அந்த தாயிடமிருந்து குழந்தை பறி போயிருக்கிறது. ஆனால் இதை சட்ட ரீதியாக செய்திருந்தால் நிச்சயமாக சங்கீதா மனம் உடைந்து போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்காது என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
ஹரிணி, ஹரிணி.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஹரிணி, ஹரிணி குட்டி.